Sivan என்ற பெயர் கேட்டாலே நம்மள் பலருக்கும் மனசுல வர்ற முதல் படம் கோபமா கண்ணை திறக்கிற, நெற்றியில நெருப்பு கண்ணோட இருக்கிற அழிக்கும் கடவுள்.
ஆமா.
இந்த வார்த்தையே கொஞ்சம் பயத்தை கொடுக்குது இல்லையா? அழித்தல்னா என்ன? அது ஒரு தண்டனையா இல்ல கருணையா? நீங்க எங்களுக்கு அனுப்பியிருந்த சில சைவ சித்தாந்த குறிப்புகள், கட்டுரைகளை வச்சு இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற விஷயம் இதுதான். சிவன் நிஜமாவே எதை அழிக்கிறார்?
சரி.
நம்மளோட கோபம், அகங்காரம், திரும்ப திரும்ப நாம செய்யற தவறுகள்னு நமக்கே பிடிக்காத நம்மளோட பழைய வேர்ஷனை அழிக்கிற சக்தியா அவரை பார்க்கலாமா? வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம்.
வணக்கம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு பார்வை. அழித்தல்ங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கிட்டு நாம அதோட முழு பரிமாணத்தையும் பார்க்க தவறிடுறோம்.
கரெக்ட்.
ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள் சொல்ற மாதிரி சைவ சித்தாந்தத்துல இந்த அழித்தல்ங்கிற செயலுக்கு பின்னாடி ஒரு பெரிய விடுதலைக்கான தத்துவம் இருக்கு. இது அழிவை பத்தினதில்ல.
விடுதலைய பத்தினது.
ஆமா, விடுதலையை பத்தினது.
சூப்பர். அப்போ நாம முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம், இந்த மும்மூர்த்திகள் கான்செப்ட்ல இருந்து.
சரி.
பிரம்மா படைக்கிறார், விஷ்ணு காக்கிறார், சிவன் அழிக்கிறார். இத பார்க்கும்போது இவங்க மூணு பேரும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் மாதிரி தோணுது. இது உண்மையில அப்படிதானா?
இல்ல இல்ல, ஒரே சக்தியோட மூணு விதமான வேலையா?
இது ஒரு பொதுவான சந்தேகம். ஆனா உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இது தனித்தனி ஆட்கள் செய்யற வேலை கிடையாது. இது ஒரே பிரபஞ்ச சக்தியோட மூன்று முக்கியமான தொழில்கள்.
ஓஹோ.
ஒரு மரம் எப்படி பூத்து, காய்த்து, பழுத்து, கடைசில உதிர்ந்து மண்ணுக்கே உரமா மாறுதோ,
ஆமா, அதே மாதிரி தான் பிரபஞ்சமும். ஒரு சுழற்சி முடியணும்னா பழையது அழிஞ்சுதான் ஆகணும். அந்த பழைய வடிவம் கரைஞ்சாதான் புதிய படைப்புக்கு இடம் கிடைக்கும்.
புரியுது.
அதனால சிவன் செய்யற இந்த சம்ஹாரம்ங்கிறது கோபத்துல செய்யற தாக்குதல் கிடையாது. அது ஒரு சுழற்சியை பூர்த்தி செய்யற ஒரு பிரபஞ்ச விதி.
நீங்க சொல்றது புரியுது. அது ஒரு நேச்சுரல் சைக்கிள், ஒரு இயற்கையான சுழற்சி. ஆனா அதுக்கு அழிப்பவன், நீ ஏன் இவ்ளோ கடுமையான ஒரு பேரை வைக்கணும்? சுழற்சியை பூர்த்தி செய்பவன்னு சொல்லியிருக்கலாமே. அழிப்பவன்னு சொன்னாலே ஒரு நெகட்டிவ் உணர்வு தானே வருது. அதுதான் பலருக்கும் பயத்தை தருது.
மிக சரியான கேள்வி. அந்த வார்த்தை தான் பிரச்சனையே. ஆனா சைவ தத்துவத்துல அதுக்கு அர்த்தமே வேற. அங்க சிவன் அழிப்பவன் இல்ல, ஒடிப்பவன்.
ஒடிப்பவன்.
ஆமா, எதை ஒடிப்பவன்னா நம்ம ஆன்மாவை கட்டி போட்டிருக்கிற பந்தங்களை, அழுக்குகளை ஒடிப்பவன். இதை இப்படி பார்க்கும்போது பயம் போய் ஒரு நம்பிக்கை வருது பாருங்க.
ஆமா ஆமா.
ஒரு டாக்டர் உடம்புல இருக்கிற நோய் கிருமிகளை அழிக்கும் போது நாம அவரை பார்த்து பயப்படுறதில்லையே.
இல்லையே.
அது நம்மளை காப்பாத்துற செயல்னு தானே பார்க்கறோம். அந்த மாதிரி ஒரு பார்வை இது.
வாவ், இந்த டாக்டர் உதாரணம் விஷயத்தை ரொம்ப தெளிவாக்குது. சரி, பிரபஞ்ச அளவுல ஒரு சுழற்சி முடியுதுங்கிறது ஓகே. ஆனா இத கேக்குற நமக்கு, okay, a galaxy is ending, but what about me?
ஒரு கேள்வி வரும்.
நிச்சயமா.
நம்மளோட கோபம், பொறாம, தீராத ஆசைகள் நமக்குள்ள இருக்கிற விஷயங்களுக்கும் இந்த அழித்தல் தத்துவத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? சிவன் நமக்குள்ளேயும் எதையாவது அழிக்கிறாரா?
நிச்சயமா. அங்கதான் இந்த தத்துவத்தோட உண்மையான ஆழமே இருக்கு. பிரபஞ்ச அளவுல நடக்கிற அதே செயல் தனிப்பட்ட மனிதனோட ஆன்மா அளவுலயும் நடக்குது.
ஓ, அப்படியா?
saiva siddhantam ரொம்ப அழகா இத மும்மலம், அதாவது மூன்று விதமான அழுக்குகள்னு சொல்லுது. இந்த மூணு அழுக்குகளும் தான் நம்ம ஆன்மாவோட இயல்பான ஒளிய மறைச்சு நம்மள பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில சிக்க வைக்குது.
சரி, அது என்னென்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
முதலாவது, இது எல்லாத்துக்கும் தலையானது ஆணவ மலம்.
ஆணவம்.
சிம்பிளா சொன்னா நான்கிற அகங்காரம். எல்லாம் எனக்கு தெரியும், நான் இல்லாம எதுவும் நடக்காது, என்னால மட்டும்தான் முடியும்னு நினைக்கிற அந்த இறுக்கமான எண்ணம் தான் ஆணவம். அடுத்தவங்களோட வெற்றியை பார்க்கும்போது வர்ற பொறாமை, தோல்வியை ஏத்துக்க முடியாத கோபம், தன்னை மட்டும் முன்னிறுத்துறது, இதுக்கெல்லாம் மூலம் இந்த ஆணவ மலம்தான்.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த உலகத்துல ஜெயிக்கணும்னா, ஒரு லட்சியத்தை அடையணும்னா கொஞ்சம் நாங்கிற எண்ணம், ஒரு ஆம்பிஷன் தேவைப்படத்தானே செய்யுது?
ஆமா.
ஆணவமே இல்லாம ஒருத்தரால எப்படி செயல்பட முடியும்? இத saiva siddhantam எப்படி பாக்குது?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சித்தாந்தம் தன்னம்பிக்கையும் அகங்காரத்தையும் குழப்பிக்கல.
சரி.
ஒரு செயலை செய்யறதுக்கு தன்னம்பிக்கை தேவை. ஆனா அந்த செயலோட வெற்றிக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிற இடத்துல அகங்காரம் வருது.
ஓ, அந்த வித்தியாசம்.
ஆமா. நான் ஒரு கருவி மட்டுமே, இதை இயக்குற சக்தி வேறேன்னு ஒருத்தன் உணரும்போது அவன் தன்னம்பிக்கையோட செயல்படுவான். ஆனா ஆணவம் இருக்காது. ஆணவம் நம்ம கண்ணை மறைச்சு எல்லாம் நானேன்னு நம்ப வைக்கும். அதுதான் பிரச்சனை.
ஓகே, இது ரொம்ப தெளிவா இருக்கு. தன்னம்பிக்கைக்கும் அகங்காரத்துக்கும் உள்ள வித்தியாசம். சரி, ரெண்டாவது மலம் என்ன?
ரெண்டாவது கன்மமலம். இது கொஞ்சம் சிக்கலானது. பல பிறவிகள்ல நாம செஞ்ச நல்ல கெட்ட செயல்களோட பதிவுகள் தான் கன்மம்.
பதிவுகள்.
ஆமா. இத ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சு போன பழைய பழக்க வழக்கங்கள்.
Old patterns.
சில சமயம் நமக்கே புரியாது, ஏன் நான் திரும்ப திரும்ப இதே தப்ப செய்யறேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஆட்களே நண்பர்களா அமையறாங்கன்னு யோசிப்போம்.
ஆமா, தோணும்.
இதுக்கெல்லாம் காரணம் நம்மளை அறியாமலேயே நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிற இந்த கன்ம பதிவுகள் தான்.
ஆனா இது கேட்கறதுக்கு விதி மாதிரி இல்லையா? நாம செய்யற தப்புக்கு காரணம் நம்ம பழைய கன்மம்னா அப்புறம் நம்மகிட்ட என்ன சுதந்திரம் இருக்கு?
இல்ல.
இது ஒரு மாதிரியான ஃபேட்டலிஸ்டிக் பார்வையா தெரியலையா? எல்லாம் என் தலைவிதின்னு முடங்கி போயிட மாட்டாங்களா?
இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கன்மம்ங்கிறது ஒரு கல்வெட்டு மாதிரி அழிக்க முடியாத விதி கிடையாது. அது ஒரு பழக்கத்தோட தொடர்ச்சி.
ஓகே.
ஒருத்தருக்கு கோபம் அதிகமா வருதுன்னா அது அவரோட கன்ம பதிவு. ஆனா எனக்கு கோபம் வருதுன்னு அவர் உணர்ற அந்த நிமிஷம் அந்த பழக்கத்தை மாத்துறதுக்கான சுதந்திரம் அவருக்கு கிடைக்குது.
விழிப்புணர்வு.
ஆமா.
விழிப்புணர்வு வரும்போது கன்மத்தோட பிடிய தளர்த்த முடியும். சிவன் அருளால இந்த பழைய பதிவுகளை, இந்த ஓல்டு பேட்டர்ன்ஸ அழிக்க முடியும்னு சித்தாந்தம் சொல்லுது. விதிய மதியால வெல்லலான்னு சொல்றது இதுதான்.
சரி, அப்போ கங்மனுங்கிற ஒரு பேட்டர்ன், அத அவேர்னஸ் மூலமா உடைக்க முடியும். மூணாவது மலம்.
மூணாவது மாயை மலம். இதுதான் நம்மள இந்த உலகத்துல ஓட வச்சுக்கிட்டே இருக்கு. நிலையற்ற பொருட்கள் மேல உண்மையான நிரந்தரமான சந்தோஷம் இருக்குன்னு நம்ப வைக்கிற ஒருவித அறியாமை தான் மாயை.
உதாரணத்துக்கு
இப்போ நம்ம சோஷியல் மீடியாவை பார்க்குற மாதிரி அடுத்த வெக்கேஷன் ஸ்பாட், அடுத்த ட்ரெண்டிங் கேஜெட், அடுத்த கார் மாடல்னு நாம தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா ஆமா.
அந்த பொருளை வாங்குற வரைக்கும் இருக்கிற ஆர்வம் அது கிடைச்ச ரெண்டாவது நாளே காணாம போயிடுது. உடனே மனசு அடுத்தது தேட ஆரம்பிக்குது. இது கிடைச்சா போதும், அது கிடைச்சா போதும்னு முடிவே இல்லாம ஓட வைக்கிறதே அந்த மாயாதான்.
அப்போ நான் புரிஞ்சுகிட்டது சரிதானான்னு பாருங்க. ஆன்மா கிட்ட இயல்பாவே ஒலி, சக்தி எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ஆணவம், கன்மம், மாயைங்கிற மூணு மலங்களும் ஒரு தூசி படிஞ்ச கண்ணாடி மாதிரி அத மறைக்குது.
சரியா சொன்னீங்க.
அந்த தூசிய ஆன்மாவால தனியா தட்ட முடியாது. அதுக்கு சிவனோட அருள் என்கிற அந்த தெய்வீக சக்தி தேவைப்படுது. அப்போ சிவன் உடலை அழிக்கிறவர் கிடையாது. இந்த மூணு அழுக்குகளையும் அழிச்சு நம்ம உண்மையான ஸ்வரூபத்தை வெளிக்கொண்டு வர்றவர். இதுதானே நீங்க சொல்றது?
மிக மிகச் சரியான புரிதல். இது உடலை அழிப்பது பற்றியே அல்ல, ஆன்மாவை சிறைப்படுத்தியிருக்கும் தலைகளை அழிப்பது பற்றியது.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட இது எப்படி பொருந்துது? உங்க குறிப்புகள்ல ஒரு சுழற்சி பத்தி சொல்லியிருக்கு. அறியாமை, ஆசை, அனுபவம், சலிப்பு, கர்மம், துன்பம்.
ஆமா.
இது நாம எல்லோருமே தினமும் மாட்டிக்கிற ஒரு சுழற்சி மாதிரி தெரியுதே.
ஆமாம், இதை நாம ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். முதல்ல அறியாமை.
சரி.
முழு படமும் தெரியாம அந்த பெரிய வேலையை வாங்கிட்டா என் வாழ்க்கையே செட்டில் ஆயிடும்னு ஒருத்தன் நினைக்கிறான். அதுக்கு பின்னாடி வர்ற மன அழுத்தம், குடும்பத்தை பார்க்க முடியாத சூழல், இதையெல்லாம் யோசிக்காம அதுதான் உச்சபட்ச மகிழ்ச்சின்னு நம்புறார்.
அந்த அறியாமையிலிருந்து ஆசை பிறக்குது.
ஆமாம்.
அந்த வேலையை அடைஞ்சே தீரணும்னு ஒரு வெறித்தனமான ஆசை. ராப்பகலா உழைக்கிறாரு. மனசு முழுக்க அந்த ஒரு இலக்கு மட்டும்தான் இருக்கு.
அந்த ஆசையின் விளைவா அந்த வேலையும் கிடைக்குது. அதுதான் அனுபவம். கிடைச்ச முதல் ஒரு வாரம் 10 நாள் ஆஹா ஜெயிச்சிட்டோம்னு ஒரு பெரிய சந்தோஷம், கொண்டாட்டம். ஆனா அந்த பூரிப்பு ரொம்ப நாள் நீடிக்கிறது இல்ல.
கரெக்ட். அங்கதான் சலிப்பு உள்ளே வருது.
ஆமா.
அதே வேலை, அதே டார்கெட், அதே அழுத்தம். 6 மாசத்துல அந்த வேலையோட புதுமை மங்கி போயிடுது. ஆரம்பத்துல இருந்த ஆர்வம் குறையுது. மனசு இதுக்கு அடுத்த ப்ரொமோஷன் என்னன்னு அடுத்த இலக்கை தேட ஆரம்பிக்குது.
அந்த சலிப்புக்கு பிறகு வருவதுதான் கர்மம். அதாவது அந்த வேலையை அடைய அவர் செஞ்ச தியாகங்களோட பக்க விளைவுகள்.
சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி.
ஏற்கனவே இருக்கிற கன்ம மலத்துக்கு மேலொரு அடுக்கு சேர்க்குது.
இறுதியா துன்பம்.
ஏமாற்றம்,
தனிமை, மன உளைச்சல்னு ஏதாவது ஒரு வடிவத்துல அது வெளிப்படுது.
கரெக்ட்.
இவ்ளோ கஷ்டப்பட்டு இதுக்கு தானா ஓடினோம், இதுதானா வாழ்க்கைன்ற ஒரு அடிப்படை கேள்வி அந்த இடத்துல தான் அவருக்குள்ளே எழும்புது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த துன்பம் அல்லது உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இந்த அழிப்பு நிகழும்போதுதான் நாம ஓடின ஓட்டம் சரியான பாதையான்னு ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கிறோம்.
ஆமா.
ஆக துன்பம்ங்கிறது நம்மளை தண்டிக்கிறதுக்காக வர்றதில்ல, நம்மளை தட்டி எழுப்புறதுக்காக வருது. பல பேருக்கு ஆன்மீக தேடலே இந்த மாதிரி ஒரு கட்டத்துல தான் தொடங்குது.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. உலகத்துல எந்த இன்பத்தை அனுபவிச்சாலும் அது கடைசியில சலிப்புல தான் முடியுதுன்னு பாக்குறோம். அப்போ கடவுளை அடையும் இன்பம்னு சொல்றாங்களே, அந்த நிலையில சலிப்பு வராதா? இன்பம் துன்பம் இல்லாத அந்த நிலையில அப்படி என்னதான் இருக்கும்? அது ஒரு வெற்றிடமான ஒரு எம்டி நிலையா இருக்குமா?
இதுதான் எல்லா தேடலோட உச்சபட்சமான கேள்வி. உங்க மூலங்கள் இதுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பதில சொல்லுது.
சொல்லுங்க.
உலக இன்பம் ஏன் சலிப்பு தருதுன்னா அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நான் அனுபவிப்பவன் மற்றும் பொருள் அனுபவிக்கப்படுவது.
ஓகே.
இந்த ரெண்டும் தனித்தனியா இருக்கிறதான அங்க ஒப்பீடு வருது, எதிர்பார்ப்பு வருது, கிடைச்சதை இழந்துடுவோமோங்கிற பயம் வருது. அதனாலதான் அது சலிப்புல முடியுது.
அதாவது அனுபவிப்பவன் அனுபவிக்கப்படும் பொருள்னு ரெண்டா பிரிஞ்சு நிக்கிற வரைக்கும் இந்த சிக்கல் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. ஆனா மோட்சம் அல்லது சிவபதம்னு சொல்ற அந்த நிலை அப்படிப்பட்டது இல்ல. அது நான்கிற தனிப்பட்ட உணர்வு தன்னோட மூலமான அந்த பரம்பொருளோட ஒன்னா கலந்த நிலை. ஒரு சர்க்கரை கட்டி தண்ணியில கரைஞ்சா அதுக்கப்புறம் நான் சர்க்கரைன்னு அதுக்கு தனி உணர்வு இருக்குமா?
இருக்காது.
இருக்காது.
அது தண்ணியோட தண்ணியா இனிப்பா மாறிடும்.
அது மாதிரி அங்க நான் அனுபவிக்கிறேங்கிற அகங்காரம் சார்ந்த உணர்வே இல்ல. அடுத்து என்னன்னு கேக்குற மனமும் இல்ல.
வாவ்! அந்த சர்க்கரை உதாரணம் சூப்பர். சலிப்பு வர்றதுக்கு இது போதும், அடுத்து வேற ஒண்ணு வேணும்னு சொல்ற ஒரு இரண்டாவது எண்ணம், ஒரு செகண்ட் தாட் தேவை.
ஆமா.
அந்த இரண்டாவது எண்ணத்தை உருவாக்குற மூலமான அகங்காரமே அங்க இல்லைங்கிறீங்க.
மிகச்சரி. அதனாலதான் அதை துன்பம் இல்லாத நிலைன்னு மட்டும் சொல்லாம சுத்த ஆனந்தம், பூரண அமைதி, நிறைவின் நிலைன்னு ஞானிகள் சொல்றாங்க. அது ஒரு வெற்றிடம் இல்ல, அது ஒரு முழுமையான நிறைவு.
ஆஹா!
உலக இன்பம்ங்கிறது உப்பு தண்ணியை குடிக்கிற மாதிரி, குடிக்க குடிக்க தாகம் அதிகமாகும். ஆனா ஆன்மீக ஆனந்தங்கிறது ஒரு ஊற்ற கண்டுபிடிக்கிற மாதிரி தாகமே இல்லாம போயிடும். அதுதான் அகங்காரம், கன்மம், மாயங்கிற மலங்களை சிவன் அழிச்ச பிறகு ஆன்மா அனுபவிக்கிற உண்மையான நிலை.
இந்த உரையாடலை கேட்கும்போது சிவனோட உண்மையான வேலை என்னன்னு ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குது. அவர் படைப்பை அழிக்கிறவரோ நம்மள தண்டிக்கிறவரோ கிடையாது.
சுருக்கமா சொன்னா, பிரபஞ்ச அளவுல அவர் ஒரு சுழற்சியை முறைப்படுத்தி பழைய வடிவங்களை முடிவுக்கு கொண்டு வந்து புதிய படைப்புக்கு வழிவகுக்கிறார்.
சரி.
தனிப்பட்ட ஆன்மா அளவுல நம்மள சிறைப்படுத்தி வச்சிருக்கிற ஆணவம், கன்மம், மாயங்கிற மூன்று மலங்களையும் அழிக்கும் ஒரு மாபெரும் கருணை சக்தியா, ஒரு கிரேஸா இருக்கிறார்.
உங்க மூலங்கள்ல இருந்த அந்த டாக்டர் ஓம இப்ப எனக்கு இன்னும் ஆழமா புரியுது. நோயால பாதிக்கப்பட்ட ஒரு சதைய டாக்டர் வெட்டி எடுக்கும்போது அது பாக்கறதுக்கு ஒரு அழிப்பு மாதிரி தான் தெரியும்.
ஆமா.
ஆனா அந்த அழிவு தான் உயிரையே காப்பாத்துது. அது மாதிரி சிவன் நம்மளோட உண்மையான வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற அகங்காரத்தை, கெட்ட பழக்கங்களை அழிப்பதன் மூலமா நம்மள விடுவிக்கிறார். இது தண்டனை இல்ல,
ஒரு விதமான தூய்மைப்படுத்தல்.
ஆமா, ஒரு விதமான தூய்மைப்படுத்தல்.
ஆமா, நம்மளோட போலியான நம்பிக்கைகள், காயப்படுத்துற நினைவுகள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் அழிக்கும் போதுதான் நம்மளோட உண்மையான, இயல்பான, ஆனந்தமான ஸ்வரூபம் வெளிப்படும். அந்த அழித்தல் ஒரு கருணைமிக்க அறுவை சிகிச்சை மாதிரி. வலி இருக்கலாம், ஆனா அதோட முடிவு விடுதலை.
இந்த உரையாடலின் முடிவில் உங்களுக்காக ஒரு சிந்தனை. இனிமேல் சிவன் அழிப்பவன் என்கிற வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் பயப்படுறதுக்கு பதிலா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, என்னிடம் இருக்கும் எந்த தேவையற்ற பழக்கத்தை, எந்த போலியான நம்பிக்கைய, எந்த அகங்காரத்தை இந்த தெய்வீக சக்தி இப்போது கரைக்க உதவுகிறது என்று உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க.
அருமை.
இந்த ஒரு பார்வை மாற்றம் உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலையும் பார்க்கும் விதத்தையே மாற்றியமைக்கக்கூடும். அது ஒரு பிரச்சனையா இல்லாம உங்களை நீங்களே புதுப்பிச்சுக்க ஒரு வாய்ப்பா தெரிய ஆரம்பிக்கலாம்.